இந்த ஹுதைபியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதான் சொன்னல முன்னாடியே பயனில் ஆரம்பத்தில் கூட சொன்னல, சமுதாயத்துக்கு பாதகமான ஒரு முடிவுகள் எடுத்துட்டு கேட்டால் என்ன சொல்லிடுவாங்க, நாங்கள் ஹுதைபியா மாதிரி தந்திரமாக செயல்பட்டோம் அப்படின்னு ஒரு சாரார் எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து காட்டுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிலாஃபத்துக்கு எதிராக பயான் பண்றவங்க கூட இதை காட்டுவாங்க. அது பார்த்துருக்கீங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பயான்களை பார்த்தீங்கன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து ஆட்சி அதிகாரம் வந்து ஒரு மேட்டர்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எதை காட்டுவாங்க, ஹுதைபியா எது ஆட்சி அதிகாரத்துக்கு மிகப்பெரிய தலீலோ அதை மாற்றமா பேசுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, கிலாஃபத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நோக்கம் கிடையாது, அப்படி இருந்திருந்தா மக்கா வரைக்கும் போனாங்களே அட்டாக் பண்ணி அதை கைப்பற்றிருப்பாங்க. எதை மக்காவுக்கு அட்டாக் பண்ணி படையெடுத்து அதை கைப்பற்றிருப்பாங்க. அமைதியா என்ன பண்ணாங்க, ரசூல்லா திரும்பி போயிட்டாங்க. அப்ப ரசூல்லாவுடைய பர்பஸ் என்ன, அமைதி தான், அட்டாக் பண்றதெல்லாம் கிடையாது, எல்லாம் ரிசல்ட் உல்டாவா எடுக்கிறது எடுத்து சொல்லிட்டு ஒரு சாரார் என்ன பண்றாங்க, அதை வந்து ஆதாரம் காட்டுறாங்க. ஆனா உண்மையிலே ஹுதைபியாவுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கல்வியுடைய பொக்கிஷங்கள் வந்து அதில் வந்து பொழிஞ்சு கிடக்கு. அது வந்து சாதாரண ஒரு நிகழ்வு கிடையாது. அதுக்கு பின்னாடி ததப்புன்னு சொல்லுவாங்களா, ஆழமாக சிந்திப்பது. இந்த quran ஐ எப்படி ஆழமாக சிந்திச்சீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அது மாதிரி ஹுதைபியாவை பொறுத்த வரைக்கும் இது ஆழமாக சிந்திக்கும் போது நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்கும். ஹுதைபியா வந்து நீங்க வந்து கரெக்டா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரசூலுல்லாஹ்வுடைய லைஃபை பத்தி ஓரளவுக்காக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் நம்ம தப்பு பண்றது. எப்படி வந்து இன்னைக்கு வந்து இந்த மதகுருமார்கள் வந்து தவறா சில மதகுருமார்கள் வழி நடத்துறாங்க இல்லையா, அவங்ககிட்ட எப்படி இவங்க பலி ஆயிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பத்தி நமக்கு ஞானமே இருக்கிறது இல்லை. ஏதோ ஒரு சம்பவத்தை எடுத்து சொல்லணும்னா என்ன ஆயிரும், ஆமாமா ஹதீஸ் காட்டுறாங்களே. இப்ப இவரே எடுத்துங்க, மக்கா இமாம் என்ன சொல்றாரு, யூதர்களோட ஒப்பந்தம் போட்டாங்க, ஆமாமா போட்டாங்கல்ல, அப்படி ஆமாமா போட்டாங்க. அது எப்போ என்ன ஒப்பந்தம் போட்டாங்க, எப்போ போட்டாங்க, ஆரம்பத்துடைய நிலைப்பாடு என்ன, கடைசி நிலைப்பாடு என்ன, அதுக்கப்புறம் என்னாச்சு, அதெல்லாம் பார்க்கணும்ல. சும்மா ஒப்பந்தம் ஒரு மசாயில் விஷயத்துல மட்டும் விட்டுறாங்களா? என்ன சொல்றாங்க, ருக்குல வந்து ரெண்டு தொடைக்கு நடுவுல கை வைங்கன்னு சொல்லிருங்க பார்ப்போம், இல்ல வச்சு தொழுகிறீங்க ஏதோ பள்ளியாசல போயிட்டு புடிச்சுக்குவோம். இது ஆரம்ப கால நிலைப்பாடு, இது பின்னாடி வந்த நிலைப்பாடு, இது அப்படி மாறிச்சு, இது இப்படி மாறிச்சு, வாயில் பின் உஜ்ர பாரு, அதை பாரு, இதை பாருமா. அப்ப ஒரு மசாயில எப்படி டெப்தா அனலைஸ் பண்றீங்களோ அல்ஹம்துலில்லாஹ் பண்ணுங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை பாருங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை என்னமோ ஒரு கிள்ளுக்கிற மாதிரி நினைச்சு போடுற, அது ஆய்வு பண்றது ஒண்ணுமே இல்லையா? அதுக்கு எவ்வளவு கோணங்கள் இருக்கு, அது எவ்வளவு சிந்திக்கக்கூடிய விஷயங்கள், quran எவ்வளவு பின்னி பிணைஞ்சிருக்கு. உதவியான உதவியா மட்டுமா இருக்கும், quran ஓட உதவியா எவ்வளவு ரிலேட் பண்ணுது, அதெல்லாம் உட்கார்ந்து ஒரு ரிசல்ட் எடுத்து ஒரு ஃபுல்லா ஒரு பிக்சர் கொண்டு வரும்போது தான் ஹுதைபியா என்னன்னு புரியும். இல்லைன்னு வச்சுங்க, எவனாலும் உங்களை ஹுதைபியான் பேரால ஏமாத்த முடியும். அதிகமாக மோசடிக்கு பயன்படுத்தப்படுறது எந்த ஒப்பந்தம்னா ஹுதைபியா தான். அதிகமாக வரலாற்றுல எடுத்து பாருங்க, என்னடா என்ன தலைவரா இப்படி பண்ணிட்டு வந்தீங்க, ஏய் என்ன பேசுற, ஹுதைபியா போட்டு வந்திருக்கேன்டா, ஹுதைபியா 2.0, ஹுதைபியா 3.0 போய்கிட்டே இருக்காது. இது வரைக்கும் ஒரு 150.0 போயிருச்சு. எல்லா இருக்குமே ஹுதைபியா ஹுதைபியா ஹுதைபியா. என்னன்னா முஸ்லிம்கள் உயிரை காப்பாத்திட்டாங்களா, உயிரை காப்பாற்றுவதற்காக நடந்த ஒப்பந்தம் எது? முஸ்லிம்கள் ஏன் சண்டை நடந்திருந்துச்சுன்னா மிகப்பெரிய லெவலில் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குமா? எது அந்த இஹ்ராம் வந்த அந்த சுச்சுவேஷன்ல சண்டை நடந்திருந்தா மிகப்பெரிய லெவலில் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும். அதற்காக ஹுதைபியா என்ன பண்ணப்பட்டுச்சு, ஸ்ட்ராட்டஜிக்கலா ரசூலா திங்க் பண்ணி அப்படி வெளியே கொண்டு வந்து அப்படி அப்படி ஒரு உயிர் கூட ஸ்கிராச் இல்லாம அப்படியே வெளியே வந்தாங்க பாத்தீங்களா? அது மாதிரி நாங்களும் மெயின்டைன் பண்றோம் சமுதாயத்தை, எப்படி ஸ்கிராச் விழுவாம சமுதாயத்துக்கு நம்ம அப்படியே மெயின்டைன் பண்றோம். அதெல்லாம் கிடையாது. ஹுதைபியாவுடைய உண்மையான பொசிஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எல்லாமே பார்க்கணும். அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய அந்த முழு தாவாவையும் ஒரு அனலைஸ் பண்ணும்போது தான் தெரியும். அப்ப தாவாவுடைய ஒரு அனலைஸ் பாத்துங்க. முதல்ல டீம் யாருன்னு பாருங்க. Team A, team B. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு டீம், முஸ்லிம்கள் ஒரு டீம். ஆப்போனன்ட் யாரு? ஆப்போனன்ட் யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா நம்பர் 1 மக்காவாசிகள், மக்காவில் இருக்கக்கூடிய குறைஷிகள். நம்ம மொத்தமா என்ன பண்ணுவோம்? ரசூல்லா காஃபிர்கள், அவ்வளவுதான். முஸ்லிம்கள் காஃபிர்கள் அப்படின்னு. ஆனா muslim காஃபிர்கள் அங்க ஸ்ட்ராட்டஜிக்கலா நிறைய டிவிஷன்ஸ் இருந்துச்சு. அந்த டிவிஷன் எல்லாம் புரிஞ்சாதான் ஹுதைபியா என்னன்னு புரியும். அப்ப மக்காவாசிகள் ஒரு டீம், அதுல யாரு? குறைஷிகள், அந்த பெரிய தலைவர்கள், அவர்கள் ஒரு டீம். ரெண்டாவது யாருன்னா சுற்றுப்புறவாசிகள். சுற்றுப்புறவாசிகள் யாரு? இந்த தாயிஃப் மாதிரியான ஆட்கள், நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பாங்க அவங்க. சுற்றுப்புறவாசிகள்னாலும் அவங்க ஓரளவுக்கு துணைத் தலைவர் பொசிஷன்ல இருப்பாங்க. இவன் குறைஷி தலைவர்னா அவன் என்ன பொசிஷன்ல இருப்பான்? துணைத் தலைவர் இருப்பான். தாயிஃப் வாசி, ஹுனைன் வாசி, புரியுங்களா? இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு அவங்க அடுத்த லெவல்ல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. மூணாவது ஒரு டீம் யாருன்னா பாலைவன அரபுகள், நஜிது வாசி. இந்த நஜிது அந்த பகுதி, அந்த ஈராக் கிடையாது, சவுதியில இருக்கக்கூடிய நஜிது, ரியாது சார்ந்த அந்த பகுதி. இந்த நஜிது, இந்த கிராமப்புற அரபிகள், இவர்கள் வந்து இந்த நாடோடிகள். இவர்களுக்கு வந்து ஒரு மர்க்கஸ்லாம் கிடையாது. இவங்க கோட்டையெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. தாயிஃப்ல கோட்டை இருக்கும், ஹுனைன்ல வந்து கோட்டை இருக்கும், ஒரு தளங்கள் இருக்கும். இவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு இங்க கிடப்பான், நாளைக்கு அங்க கிடப்பான், இவன் எங்க ஸ்டாண்டர்டா இருக்கவே மாட்டான். இவன் வந்து நாடோடி, பாலைவன அரபிகள். இவன் மூணாவது எதிரி. நாலாவது யாரு அப்படின்னா யூதர்களுடைய 3 கிளையினர். அப்ப இந்த மதீனாவுடைய எதிரிகள், இதுதான் அவங்களுடைய எதிரி. முனாஃபிக்கு உள்ளதா இருந்தா அவன் பிரச்சனை கிடையாது, அவன் என்னைக்கும் படை எடுத்துட்டுலாம் வரமாட்டான். அவன் உள்ளே இருந்துட்டு ஏதோ சதி திட்டம் தான் பண்ணிட்டு இருப்பான். அப்ப இந்த 4 எதிரிகளை புரிஞ்சுக்கணும். இவங்க 4 பேருமே எங்க இருக்காங்க? பிரிஞ்சு இருக்காங்க. மக்காவாசி மக்காலே இருக்கான், இந்த தாயிஃபாசி இவன் எல்லாம் ஒரு 100-200 கிலோமீட்டர் ரேடியஸ்ல இருக்கான். இவன் மதீனாவாசி இவன் எங்க இருக்கான்? யூதர்கள் வந்து அவன் ஒரு 200 கிலோமீட்டர் ரேடியஸ்ல இருக்கான். இவன் எங்க இருக்கான்னா 500 கிலோமீட்டர் தள்ளி இருக்கான். யாரு? இந்த நஜிதுக்காரன் எங்க இருக்கான்னா ஒரு 400 இங்க கணக்கு போட்டுங்க, மக்கா டு ரியாத் எவ்வளோன்னு போடுங்க, அது டிஸ்டன்ஸ் என்ன வருதோ அது அந்த ரியாத் போட்டீங்கன்னா அவ்வளவு 400-500 கிலோமீட்டர் தள்ளி இருக்கான். இப்ப இது வந்து அவங்க இருந்த அந்த ஜியாகிரபிக்கல் பொசிஷன், அவங்கவங்க அந்தந்த இடத்துல இருக்காங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிஷன் வந்து லான்ச் பண்ணப்படுது. என்ன not launch பண்ணப்படுது, என்ன மிஷன் அப்படின்னா சிம்பிளா சொல்றோம். பாரசீக ரோமாபுரி மன்னர்கள் ஆடம்பா வாழ்றாங்க, மக்களை வந்து நசுக்கிறாங்க, இதிலிருந்து மக்களை மீட்டெடுப்பது இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய மிஷன். ஆரம்பத்திலிருந்து ரசூலா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? பாரசீகத்துடைய ரோமாபுரிய கோட்டைகள் என் கையில கொடுத்துச்சு, எதுக்கு கொடுக்க பண்ணோம்? அல்லக்சாவும் ஹரமும் என் கையில கொடுக்கப்பட்டுச்சுன்னா ஒரு மீனிங் இருக்கு. ஏன்னா ரெண்டுலுமே வழிபாடு நடத்தலாம். பாரசீக ரோமாபுரி கோட்டை வச்சுட்டு இவர் என்ன பண்ண போறாரு? அந்த ரெண்டுக்குமே யூஸ் இல்ல. ஹரமும் அல்லக்சா கொடுக்க போறோம், ரெண்டு பக்கம் ஜாம் ஜாம் தொழில் நடத்த போறோம்னா அது வேற விஷயம். இங்க ரெண்டு கோட்டைகள் உங்களுக்கு வரப்போது நீங்க அப்ப என்ன நடத்த போறாங்க? பாரசீக கோட்டையில என்ன நடந்துச்சோ அதை நடத்த போறாங்க, ரோமாபுரியோட கோட்டையில என்ன நடந்துச்சோ அதை நடத்த போறாங்க, இஸ்லாமிய வழிபாடு நடத்த போறாங்க. அப்ப இந்த மிஷன் லான்ச் பண்ணப்படுது. அப்ப ரசூலா என்ன பண்றாங்க? மக்கள் மத்தியில கோரிக்கை வைக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமாவது பனி இஸ்ராயல் மட்டும் தான் மீட்டெடுக்க வந்தாங்க. ஆனா ரசூலா அந்த மிகப்பெரிய ரெண்டு சாம்ராஜ்யத்தின் பிடியில் இருக்கக்கூடிய அவர்களை அழிச்சு அவர்களுடைய அந்த பிடியிலிருந்து மீட்டெடுக்கிறது. அதை பத்தி quran சொல்றான் பாருங்க, ALLAH சொல்றான் 7857 அவர்களுடைய சுமையையும் அவர்கள் மீது இருந்த விலங்குகளையும் அப்புறப்படுத்துகிறார். இந்த ரசூலுடைய ஷான் நல்லா பேசுறான், ரசூலுடைய இந்த பர்பஸ் எல்லாம் பேசுறான். சொல்லிட்டு 9:128 சொல்றான், உங்களிடம் உங்களை சேர்ந்த தூதர் வந்து விட்டார், நீங்கள் சிரமப்படுவது அவருக்கு பாரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். அப்ப இந்த மனிதர்களுடைய இந்த சிரமங்களை போக்குவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஷன் வந்து தொடங்குது. அப்ப மக்காவாசிகள்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? இப்படி ஒரு மிஷன் ALLAH எனக்கு கொடுத்திருக்கான், எனக்கு உதவியாளர்கள் தேவைப்படுறாங்க, மிகப்பெரிய லெவல்ல உதவியாளர்கள் தேவைப்படுறாங்க. ஏன்னா ஒரு ஆள் செய்ய முடியாது இல்ல, ஏன்னா அவங்க லட்சக்கணக்கான படையை எதிர்க்கணும் அப்படின்னா ஒரு ஆள் செய்ய முடியாது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மக்காவாசிகளா இருக்கீங்க, நீங்க குறைஷிகளா இருக்கீங்க, உங்க பேச்சை யார் கேட்பா?
ஒட்டுமொத்த அரபு உலகமும் கேட்கும். அப்ப நீங்க அரபுகளுடைய தலைவரா இருக்கீங்க, அப்ப நீங்க எனக்கு கீழே வந்துருங்க, நான் ALLAHவுடைய தூதரா நியமிக்கப்பட்டேன், எனக்கு கீழே வந்துருங்க. வந்த ரிசல்ட்டா என்ன நடக்கும் அப்படின்னா பாரசீகமும் ரோமாபுரியும் உங்க கையில கீழே வந்துரும், அவர்கள் உங்களுக்கு கப்பம் கட்டுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பிராக்டிகலா அவங்க மனித அறிவு கொண்டு சிந்திச்சு பார்த்தா இது ஒரு ஒத்து வராத ப்ராசஸ். யாரு இவங்களுக்கு இதுல இவங்களுக்கு உள்ளுக்குள்ள இருந்த மறைஞ்சிருந்த அஜெண்டா என்ன அப்படின்னா, லீடர் யாரு? சரி, பாரசீகம் ரோமாபுரி வரும், ஆனா அபூஜஹல் லீடரா வச்சு வரும்னா அபூஜஹல் ஒத்துருப்பான், நீ தான் உட்கார போற, நான் வேணா உனக்கு கீழே இருந்துட்டு யூசுப் நபி எப்படி சைட்ல இருந்துட்டு ஹெல்ப் பண்ணாரோ அது மாதிரி நான் பண்ண போறேன் அப்படின்னா என்ன பண்ணிருப்பான் அபூஜஹல்? எல்லாருமே உடனே ஒத்துக்க வச்சிருப்பான். ஆனா பிரச்சனை என்னன்னா நான் தான் லீடர்ன்ட்டேன், இவர் ஆள் எப்படிப்பட்டவர், அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்பட மாட்டாரு, நீதியா நடப்பாரு. அப்ப அபூஜஹல் பாக்குறான், இது எதுவுமே நமக்கு செட் ஆகாதாச்சே, இவர் பாட்டுக்கு நீதியா நடந்தா அப்புறம் எனக்கு வர்றது கூட இப்ப கிம்பளம் வர்றது கூட கட்டாயிருமே, இதெல்லாமே கட்டாயிருமேன்னு கணக்கு போட்டு அவன் என்ன பண்றான், ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உடனே என்னங்கிறான், mohammed லீடர்ஷிப்புக்கு ஆசைப்படுறாரு, mohammed லீடர்ஷிப்புக்கு ஆசைப்படுறாரு, இதுக்கு ஒத்து வராதீங்க. அது இல்லாம மக்களை தூண்டி விடுறான். என்ன தூண்டி விடுறான்னா, இவர் லீடர்ஷிப் ஆசைப்பட்டுவோம் போயிட்டு போட்டும் பிரச்சனை இல்லை, ஏதோ அரபுல லீடர் ஆகணும்னா அல்ஹம்துலில்லாஹ், ஏதோ போங்க ஒரு ஓரமா இருந்துட்டு போங்க, நம்ம விட்டுட்டு போயிருவோம். என்ன சொல்றாரு, பாரசீகம் ரோமாபுரியை போய் போர் தொடுக்க போறேங்கிற இது பைத்தியகாரத்தனமான பேச்சு. இப்ப நம்மளே நம்ம கூட ஒருத்தன் வர்றான்னு வைங்க, முதலமைச்சருடைய கான்வே போகுது, ஒருத்தன் என்னங்கிறான், டேய் நான் போய் முதலமைச்சர் ஒரு அப்பா அப்பிட்டு வரங்கிறான். ஆனா அந்த யாரும் நம்ம கூட இருக்கான், இப்ப அடி யாருக்கு விழுவோம்? அவன் அப்பிட்டு வந்துருவான், ஆனா அடி யாருக்கு விழுவும்? கூட வந்ததுனால நமக்கும் விழுவும். அப்ப அதுல என்ன பண்ணுவோம், நாம என்ன பண்ணுவோம், அவன் ஆஃப் பண்ணதே குறியா இருப்பான். அதுதான் சுச்சுவேஷன் ரசூல்லா காலத்துல. மக்காவாசிகளுக்கு என்ன பிரச்சனையா இருந்துச்சுன்னா, அங்க பாருப்பா நீ வா தாவா செய்ய காவத்துல 7 சுத்து 70 சுத்து பிரச்சனையே கிடையாது. ஆனா இந்த பாரசீக ரோமாபுரிங்கிற இந்த பேச்சு மட்டும் பேசாதேங்கிறேன். அவர் என்னங்கிறார், இல்ல இது ALLAHவுடைய உத்தரவு, அது ALLAHவுடைய தீன், கரெக்ஷன் பண்ண முடியாது. பாரசீகம் ரோமாபுரி நான் வீழ்த்தியே ஆகணும், வேற வழி கிடையாது, நான் வந்தது வேலை இதுதான். எப்படி வீழ்த்த போறேன்னு சொல்ல மாட்டேங்கிறார். சரி வீழ்த்த போறீங்களா, அதுக்கு ஒரு ஐடியாவது சொல்லுங்க அப்படின்னா, அதெல்லாம் தெரியும், ஜிப்ரில் வருவாங்க, மீகாயில் வருவாங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டேன். நீ என் பேச்சை நம்பி என் பின்னாடி ஏற போறியா, வண்டியில ஏற போறியா இல்லையா, கொண்டு போய் சேர்த்த வேண்டியது என் வேலை. நான் பொய் சொல்லுவேனா, நான் ALLAHவுடைய தூதர், அவ்வளவுதான். ஸ்ட்ராட்டஜி என்ன சொல்ல மாட்டேன், பிளான் என்ன சொல்ல மாட்டேன், எப்போ வீழ்த்துவேன் சொல்ல மாட்டேன், எதுவுமே நான் சொல்ல மாட்டேங்க. அப்ப என்ன நினைக்கிறாங்க, இவர் பொய் சொல்றாரு, உள்ளுக்குள்ள மீனிங் அர்த்தம் வச்சிருக்காரு. அவர் இல்லாம அவங்க இவங்க பிராக்டிகலா கணக்கு போடுறாங்க, நமக்கு சண்டையே தெரியாது. அவன் ஃபுல் டைம் சாப்பிட்டு ராணுவ வீரர்களை வளர்த்து வச்சிருக்கான். யாரு? பாரசீகமும் ரோமாபுரியும். ரோமாபுரியாவது பரவாயில்ல கம்மியா அடிப்பான், பாரசீகம் பயங்கரம். ஏன்னா அரபுகளை மாதிரியே அவனும் ஸ்டாங்க, இதே நசில சேர்ந்தவன் தான் அவனும். அதனாலதான் பாருங்க காதிசியா யுத்தம் ரொம்ப கஷ்டம். அதாவது உயிரிழப்பு உமர் எங்க சேலஞ்ச் அதிகமா இருந்துச்சு. ரோமர்கள் பயந்து ஓடிட்டாங்க, ஆனா பாரசீகர்கள் நிக்கல. பாரசீக இன்னைக்கும் ஈரான் அமெரிக்காக்கு எப்படி நிக்குது நினைச்சு பாருங்க. அந்த ஜாதியா அப்படிப்பட்ட ஜாதி அது, அது சாதாரண மக்கள் கிடையாது. அப்ப இதுல என்ன நடக்குது அப்படின்னா, ரசூலுல்லாஹ்வுடைய இந்த ஆப்ஷன் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. யாரு? மக்கா குறைஷிகள் மிஷனுக்கு ஒத்துழைப்பு நாங்கள் தரமாட்டோம். இவங்க இஸ்லாத்துக்கு வர்றது மட்டும் பிரச்சனை கிடையாது, பாரசீக ரோமாபுரிக்கு எதிராக படையிலும் சேரணும், சேர முடியாதுன்றாங்க. அப்ப அடுத்தது என்ன பண்றாங்க அப்படின்னா, ரசூலா விட்டுறாங்க. விட்டுட்டு மக்கள் மத்தியில பிரச்சாரம் செய்றாங்க. யார் வரைக்கும் வாங்க, அபூபக்கர் வந்துட்டாரு, உஸ்மான் அலி வந்துட்டாரு, போக போக கடைசி உமர்ல என்ன வந்தவொடனே இவங்களுக்கு பயம் வருது. யாருக்கு?
இவங்களுக்கு யாருக்கு, அபூஜஹிலுக்கும் இந்த காஃபிர்களுக்கும் பயம் வருது. என்ன வருதுன்னா, நம்ம வந்து சரி இவர் பேசி யாரும் துணை போய் இவருக்கு டீம் கிடைச்சாதானே போய் அட்டாக் பண்ணுவாரு, எவனும் சேர மாட்டான்னு நினைச்சோம். ஆனா இந்த பைத்தியக்காரத்தனத்துக்கும் சில பேர் ரெடி ஆயிட்டே இருக்கான். இப்படியே விட்டோம்னா இந்த ஏமாந்து போன, அதாவது நம்ம அறிவுல புத்திசாலித்தனமா கால்குலேட் பண்றோமா? இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா புத்திசாலித்தனமா இவங்க கால்குலேட் பண்றாங்க, இவங்களுக்கு அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமா கால்குலேட் பண்ண தெரியல. இவர்கள் எல்லாருமே mohammed என்ன பண்றாரு, வழி கெடுக்கிறாரு. இப்படியே போனா என்ன ஆயிரும், ஒரு மென்டல், ஒரு புத்தி சரியில்லாத ஒரு கூட்டம், பெரிய கூட்டம் ரெடி ஆயிரும். mohammed எதை சொன்னாலும் என்ன பண்ணுவோம், அந்த கூட்டம் செஞ்சிரும். கடைசியா போய் அங்க அடிச்சுட்டு வந்துரும். விளைவு யார் கொடுக்க வேண்டியது வரும்? இவங்க என்னைக்காவது ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணிட்டு போய் நேரா போய் அங்க முட்டிட்டு வந்துட்டா எப்படி ஒரு சின்ன கூட்டம் தான் கிளர்ச்சி பண்ணிச்சு. எதை, பனி இஸ்ராயல்ல. விளைவு என்ன, இந்த டைட்டஸ் ரூமிங்கிறவன் அனுப்பி பாலஸ்தீனையும் ஒழிச்சு இனிமே நீ ஜெருசலத்துக்கு எவனுமே யூதர்கள் வரவே கூடாது ஒப்பந்தமும் போட்டான். அந்த நிலைமை இங்க வந்துரும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, பயப்படுறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய வளர்ச்சி அவர்கள் ஏன் வெறுத்தாங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏதோ தொழுகையாளிகள் அதிகமாகறாங்க, அவங்க பிரச்சனை கிடையாது. இந்த படை வந்து ஒரு லெவலுக்கு போயிருச்சு அப்படின்னா போர் தொடுத்துருவாங்க. யார் கூட? பாரசீகத்தோட போர் தொடுத்துருவான். அப்புறம் பாரசீகம் நம்மகிட்ட கேட்க மாட்டான். mohammed கூட வந்தவன் யாரு, தள்ளி நின்னவன் யாருலாம் அவன் பார்க்க மாட்டான். மொத்தமா ஒரே பிரி தான். உள்ள படம் வந்துச்சுன்னா ஃபுல்லா ஒயிட் வாஷ் பண்ணிட்டு காபா வந்து தட்டிட்டு போயிருவான். அதுதான் அவன் சொல்றான், பூமியோட சேர்த்து பிடிங்கி எரிஞ்சிருவாங்க அப்படிங்கிறான். யாரு? அபூஜஹில். quran ல வருது இல்ல. அப்ப இந்த சுச்சுவேஷன் இப்படி இருக்கும்போது என்ன பண்றாங்க, ஒரு இது வந்தோடனே ரசூலுல்லாஹ்வுக்கு மதீனால சப்போர்ட் கிடைச்சிருச்சு. மதீனால குறைஷிகள் லீடர் ஒத்து வரலன்னா என்ன, நான் சைட்ல இருக்கிற ஆள்களை வச்சு நான் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்றேன், சின்ன லெவல்ல முதல்ல நான் ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போயிடுறாங்க. இப்ப ஹிஜ்ரத் போகும்போது இவன் ஏன் கொல்ல முயற்சி பண்றான், அதுதான். ஏன்னா மக்கால இருந்த வரைக்கும் கொல்ல முயற்சி பண்ணல. ரசூலா வந்து நைட்டோட நைட்டா பல தடவை முயற்சி பண்ணிக்கலாம். கொலை முயற்சி எத்தனை நடந்தது? ரொம்ப கம்மி. கொலை முயற்சி எல்லாம் பெரிய லெவல் நடக்கல. எப்போ நடக்குதுன்னா மதீனாவுக்கு போய் அவர் அங்க ஜாயிண்ட் ஆயிட்டாருன்னா வேலை வேற மாதிரி ஆயிரும். என்ன ஆயிரும், அவங்க பாட்டுக்கு பலம் ஜாஸ்தி ஆயிருவாங்க, அவங்க பயந்தது நடந்துரும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க. அப்புறம் அந்த முயற்சி நடக்குது. ALLAH என்ன பண்றான், அதுல இருந்து ALLAH அவங்கள காப்பாத்திடுறான். மதீனாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போயிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போன உடனே இப்ப இந்த மக்காவாசிகள் செஞ்சது எவ்வளவு பெரிய குற்றம், ALLAHவுடைய தூதரை நிராகரிச்சிருக்காங்க. ஏன்னா ரசூல் மால்களை நிராகரிக்கிறது ரொம்ப பெரிய குற்றம். அப்ப அதுல ALLAH வந்து இவருடைய மிஷன்ல இன்னொரு வேலையை ஆட் பண்றான். ரசூலுடைய ஆரம்ப கால மிஷன் என்ன இருந்துச்சு, இவர்களை பாரசீகத்தையும் ரோமபுரியும் ஜெயிக்கணும், மக்கால போர் எடுக்கணுங்கிறது ரசூலுடைய ஆரம்ப கால மிஷனே கிடையாது. அப்ப மூணாவதா ஒரு மிஷன் எப்போ ஹிஜ்ரத்துல ALLAH கொடுக்குறான், என்ன கொடுக்குறான் அப்படின்னா இவங்களையும் ஒரு காட்டு முதல்ல காட்டு, அப்ப அவங்கள அப்புறம் காட்டலாம், மொத அடி இவங்கள அடி. ஏன்னா இவ்வளவு தூரம் நான் புரிய வச்சு கூட என்னை நம்பல, ஹரமுடைய நிர்வாகத்தை வச்சுக்கிட்டு அதோடைய பெனிஃபிட்ஸ் அனுபவிச்சுக்கிட்டு அதோடைய மன பாதுகாப்பை வச்சுட்டு கண் கூட என் அத்தாச்சியும் பார்த்துட்டு, எப்படி அந்த கடலை பிளந்ததுக்கு அப்புறம் அவங்க எப்படி அநியாயம் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் அந்த கண் கூட அந்த அபாபில்களுடைய அந்த அத்தாட்சியை பார்த்துட்டு நீங்க வந்து என்ன நிராகரிச்சீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்றான், உண்மை பூமியில் இருந்து வெளியே பெயர்த்து விட முனைகிறார்கள், ஆனால் இதன் பின் அவர்களோ சொற்ப காலமே என்று தங்கியிருக்க மாட்டார்கள். 17ஆவது அத்தியாயத்துல ALLAH சொல்றான், உன்னை இவங்க வெளியேற்றிட்டாங்களா, இனிமே இவங்க இங்க இருக்க முடியாதுங்கிறோம். யார? மக்காவாசிகள் இங்க தங்கி இருக்க முடியாது. ஏன்னா இது ரசூல்கள் விஷயத்தில் ALLAHவுடைய ரூல்ஸ். நிச்சயமாக உமக்கு முன்னரும் நாம் அனுப்பிய ரசூல்கள் விஷயத்தில் இதுவே நமது வழிமுறையாக இருந்தது. நம்முடைய வழிமுறையில் எந்த மாற்றத்தையும் நீர் காண மாட்டீர்கள். 17, 76, 77 இது மாத்த மாட்டேன். கரெக்டா பாருங்க, லூத் அலைஹிஸ்ஸலாம் ஊரை விட்டு போவாங்க, சமுதாயம் அழிக்கப்படும். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஊரை விட்டு போவாங்க, வரல. அது மொத்தத்துல எப்படின்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஊரை விட்டு போவாங்க. எல்லாமே அந்த ஊரு காலி ஆயிருச்சுன்னா அந்த தூதரை விட்டு அந்த ஊர்கள் என்ன ஆகணும்? அழிக்கப்படணும். இதன் பேர் என்ன? அசாபே இஸ்திசாலுமன், முழுமையாக அழிக்கப்படுவது அந்த காஃபிர்கள். இனி உங்களுக்கு தாவாலாம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, மத்த ஊர்களுக்கு போர் தொடுக்கும் போது 3 கோரிக்கை வைப்பாங்க. இஸ்லாத்தை ஏத்துக்கிறீங்களா, ஜிசியா கட்டுறீங்களா, இல்ல போருக்கு வரீங்களான்னு. பத்ர்ல வச்சாங்களா? ஏன் தாவாலாம் முடிஞ்சு போச்சு, தாவா கிடையாது இனி. பத்ர் உஹதுல வச்சாங்களா? அகல் போர்ல தாவா செஞ்சாங்களா? மக்கா வெற்றியின் போது தாவா செஞ்சாங்களா? லெட்டர் போட்டாங்களா? இந்த 4 போருமே டைரக்டா அடிதான். அதனாலதான் ஹைபர் போர் போகும்போது அலியில கேட்கறாங்க, எப்படி போருக்கு போறது? ஆல்ரெடி 5 போர் பண்ணியாச்சு, அதெல்லாம் எப்படி போர்? என்ன விஷயம்னா எப்படி புது ஆளுங்களாச்சா எடுத்தோன்னு அடிக்கிறதா, என்ன பேசுறது அப்படிங்கும் போது இல்ல இல்ல முதல்ல தாவா செய்யுங்க, ரிக்வஸ்ட் வைங்க அப்படின்னு சொல்லி ரசூலா வைக்கிறாங்க. அப்ப இந்த தாவா இவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. எதுல ரசூலா என்னைக்கு மதீனா விட்டு கிளம்பிட்டாங்களோ தாவா முடிஞ்சிருச்சு. ஆனா ரசூலா துவா கேட்கல, யாரெல்லாம் இந்த சமுதாயத்தை அழிச்சிருன்ட்டு. அது ALLAHவா சொல்லிட்டான், என்ன நீ கேட்கலைனாலும். ஆனா ரசூலாவோட இது பாருங்க, ரஹ்மத்துல்லாஹி ஆலமீன்ங்கிறது. அப்போ ரசூலா என்ன நினைச்சாங்க, நான் அரபுகள் சார்பா இவங்க வரலைனாலும் நான் ஜெயிச்சு இவங்களை அந்த இடத்துல உட்கார வைப்பாங்கன்னு. ரசூலா நன்மையை தான் விரும்பினாங்க, அவங்க அந்த அழிவு கேட்கல. ஆனா ALLAH என்ன பண்ணா, என்ன பண்ற ரசூலுடைய சுன்னத்தை அப்படி நீ மாத்தினா நான் மாத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ALLAH என்ன பண்றான், அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லி ALLAH முடிவு பண்ணிட்டான். ALLAH சொல்றான், நீ அந்த 9:14 கூட நீங்கள் அவர்களோடு போர் புரியுங்கள், ALLAH உங்களுடைய கைகளால் அவர்களுக்கு தண்டனை அளிக்க செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு 9:14 ALLAH சொல்றான். இப்போ மதீனா வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, வேலையை ஸ்பீட் பண்றாங்க. உதவி கேட்டுனா உதவி இப்ப கிடைச்சிருச்சு. ஓரளவுக்கு கணிசமான ஒரு 1000 பேருக்கு நெருக்கமான போர் வீரர்கள் இருக்காங்க. இப்ப இதை வச்சுட்டு என்ன பண்றாங்க ரசூல்லா, முதல்ல ஒவ்வொரு படையை எடுத்து திரட்டிக்கிட்டு கும்பலா போனா தான் ஒப்பந்தம் போட முடியும், பலத்தை காட்டினா தான் ஒப்பந்தம் போட முடியும். ஒத்த ஆள் வந்தீங்கன்னா உங்களை உட்கார வச்சு வேற மாதிரி அனுப்பிச்சு விட்டுருவான். அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, போறாரு சுற்றுப்புறத்துல இருக்கிற ஒவ்வொரு ஊர்கள்லையும் போய் ஒப்பந்தம் போடுறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல சில பல வேலைகள்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது, நீ யார் கூட நிக்க போற இப்ப சொல்லுங்க. அவனுக்கு புரியல, என்ன யார் கூட நிக்க, நீ முதல்ல சொல்லு, நீ யாரா அவங்களா அப்படிங்கிறது. இல்ல உங்க கூட நான் அப்ப ஒப்பந்தம் எழுதி கொடு, இந்தா சரி நீ அவங்களா, சரி இருந்து ஒன்றும் பிரச்சனை, நீ குறைஷிகள் கட்டுப்பறியா என்ன கட்டு, இல்ல நாங்க 2 பேரும் எந்த பிரச்சனையும் நாங்க வரமாட்டோம் நிறைய பேர் தான் சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரியல என்ன நடக்குதுன்னே தெரியல. தாவாலாம் ரசூலா செய்யல. பிரச்சனைன்னு வந்தா நீ யார் கூட நிப்பேன், நாங்க நடுவுல நிப்போம் அப்படின்னா நிறைய பேர் ஒப்பந்தம் போட்டாச்சு, நடுவுல தான் நிக்கணும், யார் கூட சேர. ஆனா பாத்தீங்கன்னா பத்ருல வரும்போது அந்த டீம்ல வர்றது அந்த யூதர்கள் சொன்னது என்ன நடுவுல, ஆனா பாத்தீங்கன்னா இருப்பான் பின்னாடி பாத்தீங்கன்னா ஒளிஞ்சுக்கிறது. டேய் நீ தானடா அது ஒப்பந்தம் போட்ட அப்படின்னா அதுக்கப்புறம் தான் அவனை அடுத்த நடவடிக்கை எடுத்து அவனை வெளியேற்றுறது. அந்த வெளி ஒவ்வொரு கிளைவாசியும் ஏத்த பண்ணாங்களா அது. அப்ப அதுல என்ன பண்றாங்க, சுற்றுப்புற அரபிகள் எல்லாருமே என்ன பொசிஷனுங்கிறது ரசூலா பாத்துட்டாங்க. பார்த்துட்டு இது எல்லாமே செட் ஆயிருச்சு. இப்போ ஃபீல்டிங் செட் ஆயிருச்சு. யார் யார் என்னென்ன டீம் ஆல் டீம் பிரிச்சாச்சு. டீம் பேட்ச் மேட்ச் ஆரம்பிக்குது. மேட்ச் என்ன அப்படின்னா இந்த மக்காவாசிகளை டச் பண்றது. டச் பண்றது ஏன் அப்படின்னா மக்கால போய் போர் தொடுக்க முடியாது. அதுக்கு காரணம் இருக்கு. என்ன, ஹரம். ஹரம்ல போர் வந்து தொடுக்க முடியாது. அதே மாதிரி ஹரம்ல ALLAHவுடைய அசாபும் இறங்காது. ஏன்னா அது அபயம் பெற்ற பூமி. இப்ராஹிம் நபியுடைய துவா வந்து என்னவா இருக்கு, தடையா இருக்கு. இந்த பூமியை அபயம் மிக்கதாக பாதுகாப்பு மிக்கதாக ஆக்கி இப்ராஹிம் நபிக்காக ALLAH என்ன பண்றான், அந்த ஒரு விஷயத்தை விட்டா. இப்ப என்ன பண்ணணும்னா மக்காவில இருந்து வெளியே கொண்டு வந்து அவன் அடிக்கணும். இதுதான் ரசூலுல்லாஹ்க்கு இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச். அவன் எப்படி வெளியே வருவான்? அவன் தான் தண்ணி தெளிச்சு விட்டான். கடைசி அந்த உக்பா என்ன சொல்றான், அபூஜஹல்ட்ட அட்வைஸ் பண்றாங்க பாரு, அவர் கிளம்பி போயிட்டாரு, இதோட விட்டுருங்கிறான். அவர் ஜெயிச்சு பாரசீகத்தை ரோமாபுரி ஜெயிச்சா சரி, நம்மளால ஜெயிச்சாரு, நம்மளே சந்தோஷப்பட்டுக்கலாம், நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். பாரசீகம் ரோமாபுரி அவரை கொன்றுச்சு அப்படின்னா நாம புரிய வச்சிடலாம். இந்த பாருப்பா நாங்க தனி, இப்ப மக்கால இருக்கோம், அவங்க நமக்கு 450 கிலோமீட்டர் தள்ளி இருக்காங்க, அவங்களுக்கும் நமக்கும் ரிலேஷன் கிடையாது, ஆல்ரெடி நாமளே விரட்டி விட்ட ஆளுங்க தானே. இப்ப ரெண்டு பேருமே அவங்க அவங்க வேலையை பார்க்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு. யாரு? மக்காவாசிகள் குறிப்பா முடிவு பண்ணியாச்சு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய வியாபார கூட்டத்தின் மேல கை வைக்கிறாங்க. கை வச்சா அவனுக்கு கோவம் வரும். ஏன்னா அவனுக்கு இருக்கிற ஒன் ஆஃப் ஒரே சோர்ஸ் என்னது? பொழப்புக்கு வியாபாரம் பிரச்சனை இல்லாம பண்றதுதான். அப்ப அந்த வியாபார கூட்டத்தின் மேல கை வைக்கும் போது அவன் வெளியே வரான், வந்து என்ன பண்றான்? அடிக்கிறதா வரான். அதுதான் ALLAH quran ல சொல்றான். இது வந்து இது இப்படிலாம் நடந்தது கிடையாது, இது தற்காப்பு தான் நடந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு 8வது அத்தியாயம் ஒரு வாட்டி உட்காந்து பொறுமையா படிச்சு பாரு. இதுல உதாரணத்துக்கு சில வசனங்கள் சொல்றேன். 8வது அத்தியாயத்துல 42, 43, 44 ALLAH சொல்றான், போர் செய்வது என்று முன்கூட்டியே முடிவு செய்திருந்தால் நீங்கள் புறம் காட்டி ஓடியிருப்பீர்கள். ஆயினும் தீர்மானிக்கப்பட்டிருந்த விஷயத்தை, அது என்ன தீர்மானிக்கப்பட்டிருந்த விஷயம் நீங்களே ஆய்வு பண்ணுங்க. ALLAH நிறைவேற்றி விட வேண்டும் என்பதற்காக இதை செய்ய வைத்தான். ALLAH என்ன பண்றான்? செய்ய வச்சாங்க. சாக வேண்டியவன், அது என்ன ஒரு காரியம் நினைச்சுக்கூடாது, வாழ்வு சாவு. சாக வேண்டியவன் தக்க காரணத்துடன் சாக வேண்டும் என்பதற்காக, வாழ வேண்டியவன் தக்க காரணத்துடன் வாழ வேண்டும் என்பதற்காக இப்படி நான் ஒரு ஏற்பாடு செஞ்சேன். இல்லைன்னா இந்த பத்ரு போர் நடந்தே இருக்காது அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். உங்கள் கண்களுக்கு அவர்களுக்கு எண்ணிக்கை நாம குறைவா காமிச்சோம், அவர்கள் கண்ணுக்கு குறைவா காமிச்சோம், அதனாலதான் நீங்க நின்னீங்க, வந்தீங்க, நம்பி வந்தீங்க அப்படிங்கிறான். இப்ப ALLAH வந்து செஞ்ச ஒரு ஏற்பாடுன்னு சொல்லிட்டு ALLAH சொல்றான். இப்ப இந்த பத்ரு போரை பொறுத்த வரைக்கும் இது வந்து நடக்குது. இந்த பத்ரு போரை பத்தி இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இது எத்தனாவது போர்? இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சது 9வது போர். இது ரஹீக்ல எடுத்து பாருங்க, 247வது பக்கத்துல இருந்து 249 வரைக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு போர் சைஃபுல் பஹர், வியாபார கூட்டம், இதே தான் தடுக்கப்படுறது. ரெண்டாவது ஒரு போர் ராஃபிக்ல, மூணாவது ஒரு போர் ஹர்ரார், நாலாவது போர் அப்வா, இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தலைமை தாங்குறாங்க. அஞ்சாவது போர் புவாத், இதுலயும் ரசூலா தலைமை தாங்குறாங்க. ஆறாவது போர் சஃபான், இதுலயும் ரசூலா தலைமை தாங்குறாங்க. ஏழாவது போர் துல் உஷைரா, ரசூலா தலைமை. ஏன்னா ஆரம்பத்துல எல்லாமே ஃபெயிலியரா போச்சுட்டு தொடர்ச்சியா அடுத்த 4 போர் ரசூலாவே கூட போறாங்க, எப்படி செய்யணும் நான் வரேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பத்ருலையும் ரசூலா தான் தலைமை. அவர் ரசூலா அதுக்கப்புறம் ஜாயிண்ட் ஆகிறாங்க. முதல்ல ஆள் மட்டும் அமிச்சாங்க, அதுக்கப்புறம் அவங்களே வராங்க. நக்லா போர், பனு நக்லா, அதுவும் பத்ருக்கு முன்னாடி நடக்குது. அது பத்தி quran லயே ஆதாரம் இருக்கு. ரெண்டாவது அத்தியாயத்துல 217வது வசனம் பனு நக்லா அந்த போரை பத்தி தான் நடக்குது. அப்ப இதெல்லாம் என்ன, இதெல்லாம் கிலாஃபத்துக்கு கடமை இல்லைன்னு சொல்லி புரியுறாங்களா? அவங்களுக்கு சிந்தனைக்காக வச்சு சொல்றாங்க. கிலாஃபத்து கடமை இல்லைன்னா இந்த இத்தனை வேலை ரசூலா பண்ணும்போது ALLAH என்ன பண்ணுவான்? தீனுடைய வேலையை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டு இருக்கிற வியாபார கூட்டத்தை புடிச்சுக்கிட்டு அது இங்க போகுது அங்க போகுதுன்னு சொல்லி அது போய் ALLAH வேற அது உதவி வேற செய்வானா? வியாபார கூட்டத்துக்கு mohammed உனக்கு என்ன சம்பந்தம்? quran ல சூறா இறங்கும். நீர் மனிதர்களுடைய பொருளாதாரத்தின் பின்னாடி சென்று உலக கவர்ச்சியின் பக்கம் பார்வை நீட்டு நீர் இப்படி இருக்கும். இங்க நான் லைலத்துல் கத்ர்ல வந்து அவ்வளவு நன்மை வச்சிருக்க, நீ வந்து அபூ சுஃபியான் பின்னாடி சுற்றி கொண்டிருக்கிறாய், இப்படி quran வசனம் இறங்கி இருக்கும். இதெல்லாம் விட்டுட்டான் ALLAH என்ன பண்றான்? 9 வாட்டி ALLAH வழிகாட்டுறான், quran ல விளக்குறான், இது நடந்திருக்குது, நான் தான் பண்ணி வச்சேன், இல்லைன்னா நீங்க பண்ணிருக்கவே மாட்டேங்கிறான். அது ரசூலா என்ன சொல்றான், நீங்க எல்லாம் கூட பண்ற அளவுக்கு ரெடி இல்ல, சும்மா வந்து நீங்க யோசிச்சு தயக்கம் காமிச்சிட்டே தான் இருந்தீங்க, நான் தான் உங்களை தள்ளி விட்டேங்கிறான் போர்ல. அப்ப இந்த போர் வந்து நடக்குது. இது எதுக்காக நடக்குதுன்னா, இது எதுக்குன்னா புரிஞ்சுங்க, அரபுகளை அழிப்பது ALLAH கொடுத்த ஒரு டியூட்டி.
அசாபே இஸ்திசால். இந்த இடத்துல முஸ்லிம்களுக்கே மனசு வரல மக்கா வெற்றியின் போது. ALLAH என்ன பண்றான்? அப்பதான் அந்த 9 வசனம் 9 அத்தியாயத்துல வரும்ல, ALLAHவை விட அவனுடைய தூதரை விட உங்க சொந்தக்காரங்க உங்களுக்கு பெருசா தெரிஞ்சுட்டா ALLAHவுடைய தீர்ப்புக்கு தயாராக்கிங்கன்ட்டு. அதுக்கப்புறம் தான் இவங்க போறாங்க, மக்காவில படையெடுத்துட்டே போறாங்க. ஏன்னா ALLAH சொந்தக்காரங்களுக்கு எதிராக படையெடுத்து போறாரு. அப்போ இது வந்து நடக்கும்போது என்ன ஆகுது? பத்ர்ல ஒரு நிகழ்வு, பெரிய நிகழ்வு நடக்குது. ரெண்டாவது உஹது போர் நடக்குது. இது எல்லாமே மக்கா காஃபிர்களை அழிக்கிறதுக்காக ரசூல்லா வந்து பண்றாங்க. அதுல ஒரு 70 பேர் கொல்லப்படுறாங்க தலைவர்கள். ஆனா உஹது போர்ல என்ன ஆகுது? அதுலயும் சில பேர் கொல்லப்படுறாங்க. இறுதியா அகல் போர் நடக்குது. அகல் போர்ல அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, காஃபிர்கள் இந்த சுற்று வட்டாரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஒப்பந்தம் போட்டாங்கல்ல, அவங்க எல்லாருமே கூட்டிட்டு வந்துட்டாங்க. எல்லாருமே கூட்டிட்டு வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க வந்து சண்டைக்கு போறதுக்கு அப்படின்னு வர்றாங்க. அப்ப அந்த அகல் போர் வரும்போது மக்காவாசிகள் இடத்துல 3 ஆப்ஷன் தான் இருந்தது. ஒன்னு, ரசூல்லா ஆரம்பத்துல கேட்டாங்களே, எனக்கு உதவி செய்யுங்க, ரோமாபுரி பாரசீகத்துக்கு போலாம். அதுக்கு ஒத்துக்கணும். யார்கிட்ட? காஃபிர்கள் இருந்தா ஒரே ஆப்ஷன். ஏன்னா நிம்மதியாக தொழில் கூட செய்ய விட மாட்டேங்கிறாரு. ஒண்ணு, எனக்கு பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ எதை வேணாலும் பாரு, நீ ஏதோ வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாலும் நான் விட மாட்டேன், நீ வியாபாரத்துக்கு நீ பாட்டுக்கு போயிட்டே இருப்ப, நான் உனக்காக எங்க ரிஸ்க் எடுத்துட்டு ALLAH வேற டியூட்டியா கொடுத்துட்டான். முதல்ல இவன் அழி ரொம்ப நாளைக்கு இவன் இருக்கக்கூடாதுன்ட்டான். அப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்ஸ்ட் இவங்கள்ட்ட ஆப்ஷன் இருந்தா இருந்திருக்கு. மறுபடியும் ரசூலாட்ட வந்து மன்னிப்பு கேட்டு, பரவாயில்ல நீங்க ஒரு பெரிய சக்தி ஆயிட்டீங்க, அன்னைக்கு நீங்க சொல்லும்போது 4-5 பேர் நின்று சொன்னீங்க, இன்னைக்கு பாக்குறேன் உங்க வளர்ச்சி என் கண்ணு முன்னாடி தெரியுது, சரி உங்களுக்கு நான் உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி அபூ ஜஹில் இவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணிருக்கணும், சப்போர்ட் ஆயிருக்கணும். அபு சுஃபியான் இவங்க எல்லாம் வரல. ரெண்டாவது என்ன, ரெண்டாவது ஒரு ஆப்ஷனாவது அவங்க சொல்லிருக்கணும் என்ன அப்படின்னா, சரி நீங்களாச்சும் ரோமாபுரியாச்சும் போய் சண்டை போடு, நாங்க அவங்களுடைய எதிரிகளுக்கு நாங்க உதவி செய்ய மாட்டோம். இப்ப நாளைக்கு பிரச்சனை வரும்போது ரோமாபுரி ஒரு லெட்டர் போட்டு நம்மளுக்கு உதவி கேட்டா ரோமாபுரி அங்க இருந்து தாக்க, நாங்க இங்க இருந்து தாக்க, அப்படி ஒரு சூழ்நிலையை நாங்க ஏற்படுத்தி கொடுக்க மாட்டோம்னு ஒரு வாக்குறுதி அவங்க கொடுத்திருந்தாங்கன்னா இவங்களை ரசூலா அந்த வியாபாரத்தை கூட்டத்தை விட்டுருப்பாங்க. அப்ப இந்த ரெண்டு ஆப்ஷன் இல்லாத போது ரசூலாட்ட இருந்த ஒரே ஆப்ஷன் என்ன, அவங்கள கை வைக்கிறது தான். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அப்ப மக்காவாசிகள் இந்த தொந்தரவு 4 நாளா வியாபாரம் இப்போ சேஃப் இல்லாம ஆகி போச்சு, அந்த லைன் அந்த போயிட்டு வர அந்த லைனே சேஃப்டி இல்லாம ஆகி போச்சு. முதல்ல இவரை ஒழிச்சா தான் நாம என்ன பண்ண முடியும், நம்ம லைனை சேஃப்டி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, ஒட்டுமொத்த அரபுகளையும் கூட்டிட்டு வந்து படையெடுத்துட்டு வர்றாங்க. ஆனா அந்த அகல் போருடைய முடிவெல்லாம் என்ன பண்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சாதகமா ஆக்கிடுறான். அந்த ஒரு சூறாவளி காற்று மூலமாக ALLAH அவங்க வந்து போக வச்சிடறான். இப்ப இந்த கட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, அகல் போரில் எதிரிகள் தோல்வியுற்று திரும்பிய போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து இனி நாம் தான் அவர்கள் இடத்திற்கு போய் தாக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இனி நாம தான் அவங்க இடத்துக்கு போய் தாக்க போறோம். இனிமே அபூ சுஃபியானோ அவர்களுடைய கூட்டாளியோ யாருமே மதீனா வந்து தாக்குதல் செய்ய மாட்டாங்க, அவர்கள் இனி நம்முடன் போரிட வரமாட்டார்கள். தெளிவான வார்த்தைகளை கொண்டு ஹதீஸ்ல இருக்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் கேட்டேன். ரசூலுல்லாஹ் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லி புகாரில 4109 4110. இதுல ஒரு போனஸ் தகவல் சொல்றேன். இந்த ஹதீஸோட அறிவிப்பாளர் யாருன்னா சுலைமான் பின் சுர்த். இவர் ரசூலுல்லாஹ் சொல்ல கேட்டேங்கிறார். இவர் யாருன்னா அந்த அகல் பொருள் எல்லாமே கலந்துக்கிட்டவர். இந்த ஹுசைன் அலைஹிஸ்ஸலாமுக்கு லெட்டர் போட்டாங்கல்ல சில துரோகிகள், கூட்டு கூஃபாவாசிகள் கொன்னுட்டாங்கிறாங்களே, அந்த லெட்டர் போட்ட துரோகி வந்து இவர் தான். யாரு? சுலைமான் பின் சுர்த் ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்க இல்லையா, ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஈராக்குக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு லெட்டர் போட்டது யாரு? இவர் தான். அதான் சொல்றாங்க, இவங்க எல்லாமே சொல்றாங்களா தப்பான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. இது ஒரு கூடுதல் தகவல்கள் பதிவு செய்றாங்க. ஏன்னா ஹதீஸ்ல ஒரு பேர் வந்தனால இவரை ஞாபகம் வச்சீங்க. லெட்டர் போட்டது வந்து ஒன்னும் ஒரு சாதாரண கூஃபாவாசிகள் துரோகம் பண்ண, கூஃபாவாசிகள்லாம் யாரும் துரோகம் பண்ணல. மத்தவங்களுடைய லெட்டரை நம்பி போற அளவுக்கு அவர் ஒன்றும் முட்டாளும் கிடையாது. நமக்கே ஒரு காமன் சென்ஸ் இருக்குல்ல. ஒருத்தன் சின்ன ஒருத்தர் இப்போ ஒருத்தன் நீங்க கலெக்டர் ஆஃபீஸ் போறீங்க, அங்க ஒருத்தன் டீ கொடுத்துட்டு இருக்கான். அவன் சொல்றான் நீங்க வாங்க சப் கலெக்டர் வேலை உங்களுக்கு வாங்கி தரேங்கிறான். அவனை நம்பி நீங்க மெட்ராஸ்ல இருந்து போவீங்களா?
ஆனா நீயே டம்ளர் கழுவுறவன், அவன் வாங்க ஒரு வடை டீ வாங்கி தரேன்னா அவனை நம்பி அவ்வளவுதான் வருத்து. அப்ப எந்த வேலைக்கு எவ்வளவு வருத்தா 4 லெட்டர் போட்டா போகணுங்கிற அந்த காமன் சென்ஸ் நமக்கு இருக்குல்ல. அப்ப அந்த காமன் சென்ஸ் அவருக்கு இருந்துச்சுங்கிற ஒரேடியா அவர் என்ன காட்டுறது, ஒரு கோழையா, ஒரு கால்குலேஷன் பண்ண தெரியாதவரா, யாருடைய பேச்சையும் கேட்காத ஒரு தான் தோன்றித்தனமா செயல்படக்கூடிய. இப்னு உமர் சொன்னாருங்க கேட்கலீங்க, இப்னு அப்பாஸ் சொன்னாருங்க கேட்கலீங்க, என்ன ஆட்டம் என்ன வீம்பு. அப்புறம் கடைசியா போய் அடிச்சிட்டாங்க கொண்டுட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்றது? அப்புறம் அடிச்சதுக்கு நாங்க அழுதுலாம் ஃபீல் எல்லாம் பண்ணிருக்கோம்ல, யாரு யசீத். அப்ப நாங்க அழுதுக்கெல்லாம் ஃபீல் எல்லாம் பண்ணி எல்லாம் டேலி பண்ணிருக்கோம்ல, அதனால நீங்க மன்னிச்சு விட்டுறணும், அது கணக்கு பார்க்க கூடாது. அதனால இப்ப என்ன ஆகி போட்டாரு யசீத் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஆயிட்டாரு. அப்ப ராமத்து அதான் போடுறாங்க பயங்கள்லாம் பாருங்க, யசீத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அப்படின்னு போடுறாங்க. அப்ப இது ஒரு கூடுதல் தகவலுக்கு சொல்றேன். இந்த ஹதீஸ்ல ஒரு அறிவிப்பாளரா வந்ததுனால யாரு சுலைமான் பின் சுர்த்துங்கிறவர் ஞாபகம் வச்சீங்க, சாதாரண ஆள் கிடையாது. அகல் போர்ல கூட இருந்திருக்காரு. அது சாவினா பின்னாடி வந்தாருன்னு நினைச்சிடாதீங்க, கூடவே இருந்திருக்கிறார். ரசூல்லா கூட மதீனால இருந்திருக்காரு, மதீனா வாசி இவர்.